ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் வீடியோ. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்காகவே. அப்படி என்ன குழந்தைங்களுக்காக ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சுமி சுஜனை வந்து இந்த வருஷத்தோட வேறு ஸ்கூல் மாற்ற போகிறோம். என்னென்னா என் குழந்தைங்கள படிக்க வைக்கிறது தான். அதனால தான் வந்து ஸ்கூல் வந்து நான் மாற்றிருக்கேன். பசங்களை நல்ல ஒரு படிப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா நானும் என் ஹஸ்பண்டுமே வந்து ரொம்பவே சரியாக படிக்காததுனால தான் எங்களால் வந்து எதையுமே செய்யறதுக்கே கொஞ்சம் பயம், கூச்சம், இது நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு ஏக்கம்லாம் வருது. இந்த நிலைமை என் குழந்தைங்களுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணம் தான். நம்ம சம்பாதிக்கிறது எவ்வளோவா இருந்தாலும் அது நம்ம குழந்தைங்க படிப்புக்காகவே போகட்டும்னு நாங்கள் மாற்றிருக்கோம். இப்போ அதுக்காக தான் வந்து எல்லா முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டிசி வந்து கேட்டுட்டோம் நாங்கள். அதுக்கு லெட்டர் எழுதி கொடுத்தாச்சு. பர்த் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம போய் கொடுக்க போகிறோம். அதுக்காக ஹஸ்பண்ட் கிட்ட 500 ரூபாய் வாங்கியிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, லட்சு வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான். அம்மா, நான் வந்து ஸ்கூல் விட்டு போகும்போது என் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது வாங்கி தரலாமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தை வந்து அவங்க ஃப்ரெண்டு ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அது வந்து அவளுக்கு சொல்ல தெரியல. சொன்னால் நம்ம எதாவது நினச்சிக்க போகிறோமோன்னு பயப்படுறாங்க. அந்த பயம் குழந்தைக்கு இருக்கக்கூடாதுன்றதுக்காக அதுக்கு தான் இந்த கிஃப்ட்டு. அவங்க மிஸ்ஸுங்களுக்கும் அவங்க ஃப்ரெண்டுக்கும் வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்க போகிறோம். அது வந்து நம்ம லட்சுவே எதிர்பார்க்காத மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறோம். என்னன்றது அங்கே போய் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம லட்சு சுஜனே போய் கூப்பிட்டு வர போகிறோம். அதுக்கப்புறமா தான் சர்ப்ரைஸாக சொல்ல போகிறோம். வாங்க போகலாம். எல்லாம் எடுத்துட்டியாச்சா? ஓகே, நம்ம வந்து எதுக்காக நம்ம ஸ்கூலுக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு அப்படியே வந்து அவங்க கேட்ட birth certificate, Aadhaar card xerox கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்ம ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டோம். நாங்கள் வந்து 3 நாள் முன்னாடி வந்து பிரின்ஸிபல் பார்க்கணும்னு சொன்னோம். ஆனால் இன்னையோடு வந்து நாங்கள் பார்க்கவே இல்லை. பிஸியாக இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க, பிஸியாக இருக்காங்கன்றாங்க. சரி ஓகே, பேரண்ட்ஸ் இருக்கிறதுனால தான் அவங்க பிஸியாக இருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியல போல். சரி ஓகே, கொஞ்சம் அதுதான் அவங்களுக்கு வருத்தமாக இருந்தது. அதாவது ரெண்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு போக போகிறாங்க, டிசி வாங்குறோம், எதுக்காக ஏன் எதுவுமே இது வரைக்கும் கேட்கலங்க. அதாங்க கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல.
அது ஏப்ரல் ஏப்ரல் டிசி கொடுக்குறேன்ட்டாங்க.
அதுதான் டிசி வந்து அவங்கள நான் பார்க்கவே இல்லை. அவங்க ஏன் எதுக்குன்னு எங்ககிட்ட கேட்கல. ஏப்ரலில் டிசி மட்டும் தரேன்னு சொல்லிட்டாங்க.
டிசி மட்டும் தரேன்.
சரி ஓகே, அது வந்து ஆஃபீஸ் மேடமே சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு என்ன தேவை, டிசி தேவையா, அவ்வளோதான் வாங்கிட்டுலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். சரி ஓகே, இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி லட்சுவோட ஆசைக்காக சின்ன சின்ன கிஃப்ட்லாம் வாங்கி அவங்க அவளுக்கு பிடிச்சவங்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கா. அதை வந்து நம்ம பண்ண போகிறோம். போகலாமா? கடைக்கு போய் என்ன கிஃப்ட்டுன்றது என் மைண்டில் இருக்குது, ஆனால் நான் சொல்ல மாட்டேன்.
குழந்தை எந்த மனசுல
உண்மையிலேயே லட்சுக்கு ரொம்ப நல்ல மனசு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. இப்போ நான் எங்கேயாவது வந்து எனக்கு பிடிக்காத இடத்துலேருந்து வரேன், நான் அங்கே யாருக்கும் நான் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு அது இருக்குன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த சொல்லுவாங்கல்ல, குழந்தைங்க உள்ளதான் வந்து கடவுள் இருப்பாருன்ட்டு, அதை நான் இப்போ தான் உணர்றேன். லட்சணை போகும்போது, லட்சுமா நீ போயிடலாம் வேணாம் இங்கன்னும் போது, அம்மா என் ஃப்ரெண்டுக்கும் நான் எனக்கு பிடிச்ச டீச்சர்ஸ்க்கு மட்டும் கிஃப்ட் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டான். அதை வந்து நான் வந்து நோ சொல்லலை, வேணாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா அவங்க நல்ல விஷயம் பண்ணும்போது அதை நம்ம என்கரேஜ் பண்ணணும். தப்பு பண்ணும்போது கண்டிக்கிற நம்ம கரெக்டான ஒரு விஷயம் பண்ணும்போது அதை அப்ரிஷியேட் பண்ணணும். அதை நான் பண்ணணும். அதுக்காகவே போய் நானே போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு சர்ப்ரைஸாக வந்து லட்சம் இது வந்து உனக்கு உன் ஃப்ரெண்டுக்கு, இது வந்து உங்கள் மிஸ்ஸுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக காட்டும் போது அவங்களோட ரியாக்ஷன் அப்படி எப்படி இருக்காங்கன்றதை லைவாக போய் கேப்சர் பண்ண போகிறோம். ஓகேவா? பண்ணலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம கிஃப்ட் வாங்க வந்துட்டோம். என்ன கிஃப்ட்டுன்னு கேட்டோம்ல, அது என்ன கிஃப்ட்டுனா எல்கேஜி மிஸ்ஸுக்கு வந்து சிவன் பிடிக்கும், அதனால சிவன் ஒன்று வாங்கிக்கலாம். யூகேஜி மிஸ்ஸுக்கு கிறிஸ்டின் அவங்க, அதனால கிறிஸ்டின் பொம்மை ஒன்று வாங்கிக்கலாம். இப்போ இருக்கிற மிஸ்ஸுக்கு முருகன் பிடிக்கும், அதனால முருகன் ஒன்று வாங்கிக்கலாம். இந்த மாதிரி 3 வாங்கிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு மட்டும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுக்க போகிறோம். ஓகேவா? சரி, இப்போ வந்து அவங்களுக்கு பிடிச்சது வந்து இப்போ வந்து யூகேஜி மிஸ்க்கு எடுத்தாச்சு. ஆ, லைட் அடிச்சு காட்டவா? இப்படி இப்படின்றாரு, ஒன்றுமே புரியல.
லைட் ஆன் பண்ணு.
பார்த்தீங்களா, லைட்டு நல்லா இருக்குல்ல? சூப்பர்.
குழந்தைக்கு நல்ல மனசுங்க.
ஆமாம், குழந்தைங்கண்ணா ஏங்க எனக்கும் தானே நல்ல மனசு, நான் தானே வாங்குறேன், அதனால எனக்கும் நல்ல மனசு தான்.
காசு தானே கொடுக்குறேன்.
சரி, உங்களுக்கும் நல்ல மனசு. சரி, ஓகே. அடுத்து அவ்வளோதான், இங்கே முடிஞ்சிருச்சு. அடுத்து அங்கே போயிடலாம், வாங்க போகலாம். இப்போ வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி 3மே வாங்கியாச்சு. இது யூகேஜி மிஸ்க்கு கிறிஸ்டின், எல்கேஜி மிஸ்ஸுக்கு சிவன், இது வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் மிஸ்ஸுக்கு வந்து வேல், அதாவது முருகர் அவங்களுக்கு பிடிக்கும், முருகர் கிடைக்கல, அதனால பரவாயில்ல வேல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். 3மே வந்து எங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருச்சா. இப்போ வந்து இதை நம்ம கிஃப்ட் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ கொடுக்க போகிறதில்ல, டிசியை வாங்கிட்டு அப்புறமா தான் கொடுக்க போகிறோம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பசங்கிட்ட காமிக்க போகிறோம். அதுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் முதல்ல, ஓகேவா? ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம குழந்தைங்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே மடித்து பத்திரமா வச்சுட்டு அப்புறமா கொடுக்க போகிறோம். வாங்க, அடுத்து அவங்க ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் பேக் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம சக்திவேல் நம்ம கூட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சக்திவேலுங்க சக்திவேலுங்கன்னு கேட்டே இருந்தீங்க. அவர் வந்து நம்ம கூட தான் வந்தார். அவர் வந்து எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நான் எதுலேயுமே ஈடுபட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து நம்ம எக்ஸாமுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறோம், பென். ஓகேவா? இது அவருக்கே பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டாரு. அப்போ நம்ம வாங்கி கொடுத்துட்டோம்னா இது சரியில்லை அது சரியில்லை, இது ஏன் வாங்குனீங்க மம்மி, அது வாங்கிருக்கலாம் அப்படின்னுவாரு. அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கி கொடுத்துட்டோம். Sakthivel, all the best Sakthivel, exam நல்லா எழுதுங்க, ஓகேவா? வாங்க, நம்ம அடுத்து நம்மளுக்கு ஏதாவது வாங்கிக்கலாம். ஓகே, இது நான் இப்படியே வந்துட்டே இருந்தேன்னா இந்த கலர் என் கண்ணில் பட்டுச்சு. என்னதுன்னு பார்த்தா செம்மையாக இல்லை, கிளிப்பு குத்திட்டு இப்படி முடியல விடுறது நல்லா இருக்குல்ல. ஹஸ்பண்டோட மூஞ்சே சரியில்லை எனக்கு, அதுலேயே தெரிஞ்சு போச்சு.
யாருக்குங்க அது?
லட்சுக்குங்க, நான் என்ன எனக்கா வாங்க போகிறேன். இது மட்டும் ஒன்று எடுத்துக்கிறேன். பா, என்ன ஒரு நல்ல மனசு, இது எடுத்துக்கிறேன்னு ஓகேன்றாரு. வாங்க போகலாம். வந்ததுக்கு எனக்கு இந்த ரப்பர் பேண்ட் தான் மிச்சம். போங்க. 3 கிஃப்ட்டுமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கலரில் பிடிச்ச மாதிரி நம்ம பேக் பண்ணியிருக்கோம். சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அப்படியே எடுத்து பேக்கில் வச்சுட்டு பத்திரமா வச்சுட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? வாங்க போகலாம். கிஃப்ட் பண்ண வந்தோம்ல, கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டோம், அதான் ஒரு ஜூஸ் குடிக்கலான்ட்டு. பார்க்குறவங்களாம் நீ அப்படி குடிக்க போகிறேன்னு நினைக்கிறாங்க.
நம்ம தான் முடியும்.
வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சு. நல்லா ஜூஸ் குடிங்க, நல்லா தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஹஸ்பண்ட் ரொம்ப நேரம் என்னையே பார்த்துக்கிறாரு ஜூஸ் கொடுப்பனான்ட்டு. சரி பாவம் கொடுத்துருவோம். அதான் நான் அவ்வளோ பெருசெல்லாம் குடிக்க மாட்டேங்க, சும்மா சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு இந்த மாதிரி ஹெல்தி ஃபுட்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு அங்கே பானிபூரி, சூப்பு இதெல்லாம் எனக்கு காரசாரம் தான். ஜூஸ் குடிச்சிட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு கிஃப்ட்டு, அந்த ஃபோட்டோ மட்டும் போட்டோன்னா வீட்டுக்கு கிளம்பிடலாம். போகலாமா? இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி நம்ம லட்சுவோட மிஸ்ஸுங்களுக்கெல்லாம் வாங்கியாச்சு கிஃப்ட்டு. இப்போ வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வாங்க போகிறோம். அதாவது அவங்க ஃப்ரெண்டை வந்து இதோட எப்போ பார்ப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் லட்சுக்கு. அதுவும் லட்சு ரொம்ப சென்சிட்டிவ். அவ வந்து ஐயோ என் ஃப்ரெண்டை பார்க்க முடியாதோ அப்படிலாம் நினைப்பாங்க. அதனால அவங்களுக்காக வந்து அவங்க ஃபோட்டோ ஒன்றா இருந்த மாதிரி ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அந்த அந்த பருவம் மட்டும் எப்போவுமே கிடைக்காது இல்லையா? அதனால அதை மட்டும் கேப்சர் பண்ணி நம்ம வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறோம். முடிஞ்சால் ரெண்டாக கூட போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம லட்சுக்கிட்டையும் ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கட்டும், அது நல்லது தானே. ஓகே, அதில் வந்து மிஸ் you அப்படின்னு போட்டு அவங்க நேம் போட்டு கொடுக்க போகிறோம். எதுக்கு அவங்க நேம்லாம் மிஸ் you அப்படி போட்டு நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, நம்ம அதை பார்த்துடலாம், எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம ஃபோட்டோ போட்டாச்சு. அது என்ன ஃபோட்டோன்னு பார்த்துடலாமா? பார்த்தீங்களா, செம க்யூட்டாக இருக்குது. ரெண்டு பேரும் ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ. லட்சுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவள் தான். அதனால் வந்து அவங்களுக்கு தான் அதை கொடுக்க போகிறோம். மிஸ் யூன்னு போடலாம்னு நினச்சோம், டைம் இல்லைன்ட்டாங்க. அதனால வேறு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டோம். அதான் போட்டு தரேன் நாங்கள், நம்ம தான் டைம் இல்லைன்னு சொல்லிட்டோம். சரி ஓகே, நம்ம வந்து இப்போது பிரிண்ட் எடுத்தாச்சு. ஆனால் ஃப்ரேம் வந்து இங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம தனியாக போய் ஒரு பிரிண்ட்டு, அதான் ஒரு ஃப்ரேம் வாங்கி அதை வச்சு அதை பேக் பண்ணி அப்புறம் கொடுக்க போகிறோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பண்ண போகிறோம். இதெல்லாம் தாண்டி நம்ம லட்சுக்கிட்ட இதுக்கு காட்ட போகிறோம், லட்சம் இந்த ஃபோட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க போகலாம். இதே மாதிரி லட்சம் பெருசானோன்னு ஃபோட்டோ எடுப்பேன் நான். அதே மாதிரி அவன் ஃப்ரெண்டு கூட ஊஞ்சல் ஆட விட்டுட்டு கிளிக் எடுக்கணும். நம்மளுக்கு தான் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புலாம் கிடைக்கல, குழந்தைங்களுக்காவது கிடைக்கட்டுமே. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பசங்களும் வந்து செஸ் கிளாஸ்லேருந்து கரெக்டாக டைமிங்லாம் கரெக்டாக இருந்தது. அவளை கூப்பிட்டு வந்து இப்போ இந்த ஃபோட்டோவை அவகிட்ட காட்ட போகிறோம். அதாவது நம்ம போட்டு வந்து அந்த ஃபோட்டோ அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்கலாமா? இந்த லட்சு பாரு, லட்சு பனியும் வந்து பாருவா.
ஏய்.
ஏய் நல்லா இருக்கு. ஒன்று தான் லட்சு. ஓ ரெண்டு மூணு போடுவாங்களா?
அண்ணி, அத சொல்ல.
கை வைக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது. யார் இது?
அக்காவை செகன் அக்காவை.
அவங்க ஃப்ரெண்டு. நல்லா இருக்கா? இதான் கொடுக்க போகிறேன். நம்ம ஃப்ரேம் வாங்கி போட்டு தர போகிறோம். நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ஜாலி. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து இது நாளைக்கு நம்ம ஃப்ரேம் போட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து கிஃப்ட்டும் வாங்கியாச்சு, அதையும் வந்து நம்ம காட்ட போகிறோம். அதுக்கப்புறமா அது அவங்க ரியாக்ஷன் அப்புறமா பார்த்துக்கலாம். ஓகே, இன்னைக்கு நாள் வந்து ரொம்பவே வந்து சிறப்பாக முடிஞ்சுது. ஆரம்பிச்சது முடிவு வரைக்கும் ரொம்பவே நம்மளுக்கு வந்து நார்மலாக ஜாலியாக பானிபூரி அது இதுன்னு நம்மளுக்கு ஃபன்னாக தான் போச்சு. ஸோ வந்து நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது எங்களோட வளர்ச்சிக்கு ஒரு சின்ன உதவியாக இருக்கும். அந்த உதவியை மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், குட் நைட். லட்சம் பாய் சொல்லுங்கள்.
Bye. Good night.